ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ மதுரை மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான ஊருங்க. அந்த ஊர்ல சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீடு திரும்பின ஒரு பொண்ணுக்கு நடந்த அமானுஷ்யமான திகிலான நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். அந்த நிகழ்வு என்னன்றதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல இன்னுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. பழைய வியூவர்ஸும் சரி புது வியூவர்ஸும் சரி, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ போல இன்னும் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வீடியோஸையும் நீங்க போய் வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப திகிலான வீடியோக்களா இருக்கும். சரி ஓகே நண்பர்களே, அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரை மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான ஊருங்க. அந்த ஊர்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஜானு அப்படின்றவங்க வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு தொழில்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே விவசாயத்துக்கு எங்கனாவது வேலைக்கு கூப்பிட்டாங்கன்னா அங்க போயிட்டு வேலை செஞ்சுட்டு அன்னைக்கான கூலியை வாங்கிட்டு வருவாங்களாம். இந்த ஜானு அப்படின்றவங்க அதிகமா படிக்கவும் இல்லைங்க. இவங்க வந்துட்டு இவங்களோட ஊர்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தாண்டி ஒரு சின்ன டவுன் மாதிரியான ஒரு இடம் இருக்குங்க. அங்க வந்துட்டு ஒரு ஜவுளி கடையில வேலையும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க காலையில எந்திரிச்சு கிளம்பணும் அப்படின்னாவே இவங்களோட ஊருக்கு பஸ் வந்து அந்த டைமுக்கு மட்டும்தான் இருக்கு, எப்பவுமே கிடையவே கிடையாதான். அந்த டைம்னு பாத்தீங்கன்னா காலையில ஏழு மணிக்கு தான் பஸ் இருக்கு. அதை விட்டுட்டாங்க அப்படின்னா மறுபடி அவங்களோட ஊருக்கு வர பஸ் காலையில பத்து மணி, நைட்டோட பஸ் பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் அந்த பஸ் வந்துருமாங்க. ஆஹ் அதே மாதிரிதான் இந்த ஜானுவும் அந்த ஏழு மணி பஸ்ஸை கரெக்டா புடிச்சிருவாங்களாம். அவங்களும் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஆறு மணி பஸ்ஸுக்கும் வந்துருவாங்களாம். அது விட்டுட்டா அவங்க ஊருக்கு பஸ்ஸும் கிடையாதான். அந்த காரணத்தினாலே இவங்க வந்துட்டு எப்பவாவது தான் லேட்டா வருவாங்க. அந்த ஆறு மணி பஸ்ஸை அவங்களோட கடையில சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணிட்டு அந்த ஆறு மணி பஸ்ஸை புடிச்சிருவாங்களாம். அப்படிதாங்க அன்னைக்கு தீபாவளி டைமும் வந்துருச்சுங்க. இந்த தீபாவளி டைம்னாவே நமக்கு தெரியும் இல்லையா, அப்போ அங்க பர்ச்சேசிங்லாம் நிறைய இருக்கும். அந்த டைம்ல போயிட்டு நாங்க இந்த பஸ்ஸுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஓனர் விடுவாங்களா? கண்டிப்பா விட மாட்டாங்க. அதே போலதான் இந்த ஜானுவும் போயிட்டு கேட்டிருக்காங்க. அவங்களோட ஓனரும் இல்லம்மா நீ இன்னைக்கு வந்து வேலை பார்த்துதான் ஆகணும், குறைஞ்சபட்சம் ஒன்பது மணி வரைக்காவது வேலை பார்த்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல இப்ப எப்படியும் ஒரு நாலு நாள்ல தீபாவளி வரப்போகுது. அந்த காரணத்தினால இந்த ஒரு வாரம் மட்டும் நீ வந்து அந்த டைமுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு ஜானுவும் அன்னைக்கு ஒன்பது மணி வரைக்கும் வேலையும் பாக்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இவங்க ரெடி ஆகுறாங்க. இந்த ஜானுவோட இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜானுவோட ஊருக்கு பக்கத்து ஊர் வரைக்கும் ஒரு பொண்ணு வருவாங்கங்க. அதுக்கப்புறமா ஜானு மட்டும்தான் நடந்து போகணும். அந்த பொண்ணும் அன்னைக்கு அந்த கடைக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து நடந்து போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு நாள் நல்லபடியா போயிட்டாங்கங்க. அடுத்த நாள் காலையில இந்த ஜானு வந்து அவங்களோட வீட்டுல சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் வரத்துக்கு லேட் ஆகும், எப்படியும் ஒன்பது மணிக்கு தான் அங்கேயே விடுவாங்க, நான் இங்க வீடு வந்து சேர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டாங்க.
சொன்னதுக்கு அப்புறம் பக்கத்து ஊர் வரைக்கும் ஒரு பொண்ணு வரா இல்லையா, அந்த விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கொஞ்சம் தைரியமா சரி போயிட்டு வாமா, ஆனா நைட் டைம் வரும்போது கொஞ்சம் பார்த்து கவனமா வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு ஜானுவும் அன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. ரிட்டன் வீட்டுக்கு திரும்புற டைம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு கடையில இருந்து கிளம்பும் போதே ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு மேல இவங்களும் மெதுவா நடந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. யாராவது நம்ம ஊருக்கு போறவங்களோ அல்லது பக்கத்து ஊருக்கு போறவங்களோ யாராவது வந்தாங்கன்னா லிஃப்ட் கேட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டே இருந்திருக்காங்க. நல்லாவே இவங்களும் அந்த டவுனான ஏரியாவை தாண்டி கிராமத்துக்கு ஏரியாவுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபுல்லான இருட்டு, பயங்கரமான இருட்டுல இவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட கையில, ஜானு கிட்ட இல்லைங்க, அவங்களோட ஃப்ரெண்ட் இருக்காங்களே அவங்க கிட்ட மட்டும் மொபைல் ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த மொபைல் இல்ல, சின்ன பட்டன் மொபைல் தான். அதுல டார்ச் ஆன் பண்ணிட்டு இவங்களும் அந்த வெளிச்சத்துல நடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. மெதுவா இவங்களும் போய்கிட்டே இருந்திருக்கிறாங்க. நல்லபடியா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் வேலை எப்படி இருக்கும், இன்னைக்கான வேலை எப்படி இருந்துச்சு, அடுத்து வீட்டை பத்தி எல்லாமே பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு குரல் ஒண்ணு கேக்குதுங்க. ஏமா ரெண்டு பேரும் நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. யாருடா இந்த நேரத்துல நம்மள கூப்பிடுறது, ஏமா ஏமான்னு கூப்பிடுறாங்களே, யாரா இருக்கும்னு இவங்க ரெண்டு பேரும் திரும்பி பார்த்துட்டு அங்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க வந்து அவங்களோட பாதையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ரெண்டு ஸ்டெப் வச்சுட்டாங்கங்க. மூணாவது ஸ்டெப் வைக்கும் போதெல்லாம் ஏமா உங்களை தானே கூப்பிடுறேன், காது கேட்கலையா அப்படின்னு யாரோ கூப்பிடுறாங்கங்க. கூப்பிட்ட சத்தம் கேட்டு ரெண்டு பேருமே திடுக்குன்னு பயந்துட்டாங்க. அந்த குரலே ரொம்ப கோவமா இருக்கிற மாதிரி, ரொம்ப உக்கிரமா இருக்கிற மாதிரி அந்த குரல் கேட்டிருக்கு. கேட்டதும் இவங்க ரெண்டு பேரும் சடனா பயந்தபடியே மெதுவா அடுத்த பக்கம் திரும்புறாங்க. அந்த குரல் வந்து அந்த பக்கம் திரும்புறாங்க. திரும்பி இவங்க கையில டார்ச் அந்த மொபைல்ல அடிச்சிட்டு இருக்குன்னு சொன்ன இல்லையா, அதை மெதுவா சுத்தி சுத்தி அடிக்கிறாங்கங்க. அங்க யாருமே இல்லை. ஆனா ஒரு பொண்ணு வந்து ஏமா நில்லுங்க ஏமா நில்லுங்கன்னு கூப்பிட்டது இவங்களுக்கு நல்லாவே கேட்டிருக்குங்க. கேட்டதுக்கு அப்புறமா தான் இவங்க திரும்பியும் பார்த்திருக்காங்க. இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, அங்க யாருமே இல்லையே, எப்படி நமக்கு மட்டும் அந்த குரல் கேட்டுச்சு? அதாவது ஜானுக்கு மட்டும் கேட்டிருந்தா பிரச்சனை இல்ல அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு மட்டும் கேட்டிருந்தா தான் பிரச்சனை. ஆனா ரெண்டு பேர்த்துக்குமே கேட்டிருக்கு. அப்போ இது யாரோ ஒரு ஆள் செய்யற வேலை தான் அப்படின்றது ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது இவங்க இந்த இடத்துல நம்ம நிக்கவே கூடாதுன்னு மறுபடியும் இவங்களோட ஊரை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்து அடி வச்சிருப்பாங்க. பத்து அடி வச்சு மீண்டும் இவங்க நடக்கும்போது பின்னாடி இருந்து மறுபடியும் அதே குரல், ஏமா சொல்லிட்டே இருக்கல்ல அப்படின்னு மிரட்டுற மாதிரி ஒரு குரலுங்க. அந்த குரலை கேட்டதும் மேலெல்லாம் அப்படியே புல்லரிச்ச மாதிரி ரொம்ப சிலிர்த்து போச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ரெண்டு பேத்து ரெண்டு பேத்துக்குமே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இவங்க மறுபடி திரும்பி பார்க்க கூடாது, எப்படியும் அங்க யாரும் இருக்க மாட்டாங்க, இப்படித்தான் ரெண்டு டைம் நம்ம ஏமாந்தோம், இந்த டைம் நம்ம திரும்பி பார்க்கவே கூடாதுன்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கைய நல்லா கோர்த்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நடை மட்டும் இல்லைங்க, அந்த குரல் கேட்க கேட்க இவங்க ஓட்டமும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓரளவுக்கு இந்த பக்கத்து ஊருக்கார பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த பொண்ணோட கிராமம் வரைக்கும் வந்தாச்சுங்க. அந்த கிராமத்தோட என்ட்ரன்ஸ்ல போறாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு என்னோட வீடு வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க கிட்ட டார்ச், அந்த செல்லுல டார்ச் இருந்திருக்கு. அவங்களும் அந்த ஊரோட நின்னுட்டாங்க. ஜானு மட்டும்தான் அடுத்தது ரெண்டு கிலோமீட்டர் இவங்களோட ஊருக்கு நடந்தே போகணும். அந்த ரெண்டு கிலோமீட்டரும் ஜானு மட்டும் ஒண்டியா போறத நினைச்சாவே அவங்களுக்கு மனசே ரொம்ப கருக்குன்னு இருந்திருக்குங்க. எப்படிரா இந்த ரெண்டு கிலோமீட்டரை நம்ம கடப்போம் அப்படின்னு. சரி ஓகே, எது நடந்தாலும் பாத்துக்கலாம், நமக்கு தெய்வம் துணையா இருக்கும்னு தெய்வத்து மேல பாரத்தை போட்டுட்டு மறுபடியும் இவங்க நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களோட ஊரை நோக்கி. நல்லபடியா இவங்களும் போய்கிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்சம் தைரியமா தான் போய்கிட்டே இருக்கிறாங்க. கரெக்டா இவங்களோட ஊருக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கு. அவ்வளவு தூரத்துல போய்கிட்டே இருக்கும்போது இந்த ஜானுக்கு பக்கத்துலயேங்க இந்த பொண்ணு இப்படி நடந்து போறாங்கன்னா அவங்கள உரசனபடி ஒரு நபர் வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. ஜானுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. உடம்பெல்லாம் கை காலெல்லாம் நடுங்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது அவங்க மெதுவா இப்படி திரும்பியும் பாக்குறாங்க. அது நல்ல மும்ம இருட்டாதான் இருந்திருக்கு, அதிகமான வெளிச்சமும் தெரியல. ஆனா அங்க ஒரு பொண்ணு நடந்து வர மாதிரி தெரிஞ்சிருக்கு. பொண்ணு தானே நடந்து வராங்க அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறாங்கங்க. ஆனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க இருந்து வரீங்க, இவ்வளவு தூரம் வரைக்கும் நான் உங்களை பார்க்கவே இல்லையே, எங்க இருந்து வரீங்க, என்ன ஊருங்க அப்படின்றதான் கேக்குறாங்க. ஜானுவோட அதே ஊரை தான் இவங்களும் சொல்றாங்க. சரி நம்மளோட ஊருக்கு தான் போறாங்க, ரொம்ப தைரியமா போகலாம் அப்படின்னு இந்த ஜானு அடுத்தது அவங்களோட பேரு என்ன ஏதுன்றதெல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நல்லபடியா நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்களோட ஊர் எல்லைக்கு முன்னாடியே ஒரு கோவில் ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த கோவில் ஒரு முனியப்பன் கோவில் இருந்திருக்குங்க. சரி இந்த கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு ஜானு கேக்குறாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நான் வரல, நான் இந்த பக்கமே போயிடுறேன், நீ வேணா சாமி கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஜானுவை விட்டு விலகி விலகி அந்த கோவில் வந்ததுமே அந்த பொண்ணு எங்க மறைஞ்சாங்கன்னே தெரியலங்க. ஒருவேளை அவங்க வந்து அந்த இருட்டுல போனது தெரியாம கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு ஜானு அதை பெருசுபடுத்தாம சாமி கும்பிட்டு நீரை எடுத்து வச்சுட்டு அடுத்தது நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியா இவங்களும் ஊரோட எல்லையில காலை வச்சுட்டாங்க, ஊர் என்ட்ரன்ஸ்ல காலை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பொண்ணு பக்கத்துல வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன சாமி எல்லாம் கும்பிட்டுட்டியா, என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு மறுபடியும் வர்றாங்க. எங்கங்க நான் சாமி கும்பிட போகும்போது உங்களை பார்த்தேன், நீங்க எங்கேயுமே காணோம், ஆனா இப்ப எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு நான் இந்த பக்கம் நடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு இந்த ஜானுவும் மேற்கொண்டு நடந்து அவங்களோட வீட்டுக்கும் போறாங்க. நீங்க உங்களோட வீடு எங்க இருக்கு என்னன்றதெல்லாம் கேக்குறாங்க. அப்பவும் கரெக்டான வீடு எங்க இருக்குன்றது அந்த பொண்ணு சொல்லவே இல்லை. சரின்னு ஜானு அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லபடியா இந்த ஜானுவும் தூங்கிக்கிட்டே இருக்கும்போது மணி ஒரு ரெண்டரை மணி இருக்குமாங்க. அந்த நேரத்துல இந்த ஜானுவோட பக்கத்திலேயே யாரோ ஒரு நபர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்குங்க ஜானுக்கு மட்டும்.
ஜானு என்னடா என்னமோ நமக்கு ஒரு மாதிரி மனசெல்லாம் இருக்கே அப்படின்னு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு பக்கமா திரும்பி படுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜானுவோட கட்டில்ல ஜானு மட்டும்தான் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த கட்டிலு மேல யாரோ உட்கார்ற மாதிரியும் ஒரு ஃபீல் ஆயிருக்கு. உட்கார்ந்தவங்க கம்முன்னு இருக்கலங்க. அந்த ஜானுவோட காலை மெதுவா அழுத்தி அழுத்தி அமுக்கி அமுக்கி விடுற மாதிரியும் இருந்திருக்கு. கால் வலியில நமக்குலாம் கால் அமுக்கி விட்டா ரொம்ப இதமா இருக்கும்ல, அந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஜானுவும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை நம்ம அம்மாவா கூட இருக்கும், இன்னைக்கு நடந்து வந்தோம்னு சொன்னல, அதனால அம்மாவா இருக்கும் இல்ல அப்பாவா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு கண்ணை திறக்காமலே அவங்களும் நல்லாவே அந்த கால் அமுக்கிறதுல தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லபடியா தூங்கிட்டே இருக்கும்போது சடனா இந்த ஜானு என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கமா தானே படுத்திருந்தாங்க, அவங்க நல்லா இந்த பக்கம் மல்லாந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி திரும்பலான்னு திரும்புறாங்கங்க. அந்த இடத்துல ஜானுக்கு இன்னுமே தூக்கி வாரி போடுற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா அங்க யாருமே இல்ல. ஆனா இந்த காலை அமுக்கி விடுறது மட்டும் நல்லாவே அது வரைக்குமே ஃபீல் ஆகிட்டே இருந்திருக்காங்க. இவங்களும் மெதுவா எழுந்து உட்கார்றாங்க. அப்பவுமே இவங்களோட காலை புடிச்சு விடுற மாதிரி நல்லாவே ஃபீல் ஆயிருந்திருக்காங்க. என்னடா இது, யாருமே இல்லாத இடத்துல எப்படி நம்மளோட காலை அமுக்கி விட முடியும், எப்படி நம்மளோட காலை புடிச்சு விட முடியும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. கூடவே பயமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பயத்தின் காரணமா இவங்க வேகமா சத்தமும் போடுறாங்க. அவங்க அம்மாவை எழுப்பியும் விடுறாங்க. எழுப்புனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி என்னோட காலை நீ வந்து புடிச்சு விட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நானே நல்லா தூங்கிட்டு இருக்கேன், நானே வேலைக்கு போயிட்டு வந்து அசந்து போய் தூங்குறேன், என் காலை யாராவது அமுக்குனா பரவாயில்லன்னு நினைக்கிறேன், ஆனா நீ உன் காலை நான் அமுக்குனான்னு கேக்குற அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்சம் பேசிட்டு அப்படியே மெதுவா ஜானுவும் அவங்க அம்மாவும் ரெண்டு பேரும் படுத்தும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியா தூங்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் இந்த ஜானு படுத்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்குங்க. அவ்வளோ நேரத்துல மீண்டும் ஜானுவோட காலை யாரோ புடிச்சு விடுற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. இந்த முறை ஜானு மெதுவா கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பவும் ஜானுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியல. சரின்னு இவங்களும் மெதுவா சாமியெல்லாம் வேண்டிட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதும் இவங்க வந்து ஏழு மணிக்கெல்லாம் பஸ் பிடிக்கணும் இல்லையா, அந்த காரணத்தினால பஸ்ஸையும் பிடிச்சிட்டாங்க, வேலைக்கும் போயிட்டாங்க. அந்த பொண்ணு கூட வந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு அன்னைக்கே ஆப்சென்ட், அந்த பொண்ணு வரவே இல்லை. சரின்னு அந்த ஜானு அங்க போனதுக்கு அப்புறமா தானே அவங்களுக்கு தெரியும் அங்க ஆள் வரல அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா பண்றது, இன்னைக்கு ஆறு மணி பஸ்ஸுக்கே போயிடலாமா, பஸ்ஸை புடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையா, முன்னாடி நாள் வேற என்னென்னமோ நடந்துச்சு அப்படின்னு இவங்களும் பயத்துல அந்த ஓனர்கிட்ட போய் கேக்குறாங்க. கேட்டதும் ஓனர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லம்மா முடியாது, நீ எட்டு மணி வரைக்குமாவது வேலை செஞ்சுதான் ஆகணும், ஒன்பது மணி வரைக்கும் இருக்க வேண்டாம், எட்டு மணிக்கு மேல நீ கிளம்பிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் ஜானுக்கு இன்னுமே பயம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னடா ஓனர் வேற இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம போகல போகல அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாயிருமே, நம்ம என்னடா பண்றதுன்னு யோசிச்சதுக்கு அப்புறம் சரி எட்டு மணிக்கே போயிடலாம், இந்த தடவை நம்ம ஓனர்கிட்டயே ஒரு டார்ச் லைட்டை வாங்கிட்டு போயிடலாம், அடுத்த நாள் காலையில வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சவங்க அதே போல எட்டு மணிக்கு கிளம்பும் போது ஓனர்கிட்டயும் கேட்டிருக்காங்க. அவரும் ஒரு சின்னதா ஒரு லைட் ஒண்ணு கொடுத்திருக்காரு கையில.
சரின்னு ஜானுவும் கொஞ்சம் தைரியத்தோட இன்னைக்கு வந்து நமக்கு டார்ச் இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு இவங்களும் டார்ச் ஆன் பண்ணிக்கிட்டு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடி நாள் மாதிரியே இவங்களும் அந்த டவுன் மாதிரியான ஏரியாவை தாண்டியாச்சு, கிராம பகுதிக்குள்ள நடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி நாள் எந்த இடத்துல சத்தம் கேட்டுச்சோ அதே இடத்துல இன்னைக்கும் அடுத்த நாள் ஜானு மட்டும் போறாங்க இல்லையா, அன்னைக்கும் ஏமா இன்னைக்கு நில்லு, இன்னைக்காவது நில்லு, நீயாவது நில்லு அப்படின்னு சத்தம் போடுற மாதிரி ஜானுவுக்கு கேட்டிருக்கு. கேட்டதும் ஜானு டக்குன்னு அவங்க லைட்டு கையில் வச்சிருக்காங்களே அதை வந்து சுத்தி சுத்தி அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. சரி, யாருமே இல்லாத இடத்துல எப்படிடா இந்த இடத்துக்கு வந்தா மட்டும் நமக்கு இந்த சத்தம் கேக்குதுன்னு ஜானுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. மேற்கொண்டு இவங்களும் அவங்களோட கிராமத்தை நோக்கி நடக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டாங்கங்க. போனதுக்கு அப்புறம் மறுபடி இந்த ஜானு இருக்காங்களா, அவங்களோட தோளுக்கு பக்கத்துலயே ஒரு ஆள் நடந்து வந்தா, இந்த பக்கம் சைட்ல நடந்து வந்தா எந்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி ஒரு ஃபீல் ஆனதும் இவங்க டக்குன்னு டார்ச் அடிச்சு இந்த பக்கம் திருப்பி பாக்குறாங்க. அங்க பார்த்தா முன்னாடி நாள் மாதிரி ஒரு பொண்ணு நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு நேத்தும் வந்தாங்க, இன்னைக்கும் வந்தாங்க, என்னடா என்ன நடக்குது அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. சரி, தெரிஞ்ச நபர் தானே, முன்னாடி நாளே அறிமுகமாயாச்சுல, அந்த நாள இவங்க பேரை சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே வந்துட்டே இருக்கும்போது கரெக்டா முன்னாடி நாள் மாதிரி அந்த கோவில், முனியப்பன் கோவில் வருது பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்தா மட்டும் அந்த பொண்ணு அப்படி கொஞ்சம் பயமா பதட்டமா நடுக்கமா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் வந்து இந்த பக்கம் ஒதுங்கி நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, நம்ம அதை கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முனியப்பன் கோவில்ல சாமியும் கும்பிட்டு மேற்கொண்ட இவங்களோட வீட்டுக்கும் போறாங்க. போனவங்க படுத்தும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லபடியா இவங்களும் தூங்கிட்டே இருக்கும்போது முன்னாடி நாள் மாதிரி ஒரு ஒரு மணி இருக்குமாங்க. அந்த நேரத்துல ஜானுவோட காலை நல்லா அமுக்கி அமுக்கி நல்லா புடிச்சு விடுற மாதிரி இருந்திருக்கு. ரொம்ப இதமா சுகமா இருந்ததுனால ஜானு நல்லபடியா தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நல்ல தூக்கம் தூங்கிக்கிட்டே இருக்கும்போது ஜானுவோட காலை பிடிச்சி வெடுக்குன்னு கீழே இழுத்து, அந்த கட்டுல இருந்து கீழே இழுத்து போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகி ஜானு அந்த கட்டுல இருந்து கீழேயும் விழுந்துட்டாங்க. என்னடா இது, நல்லாவே காலை அமுக்கி சுகமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு நம்மளை இழுத்து கீழே போட்டுருச்சேன்னு இவ இந்த ஜானுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. நல்லா நடுக்கமாகிட்டாங்க. அடுத்து அவங்களுக்கு பேச்சே வரலன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு பயமாயிட்டாங்க. என்னடா இங்க கட்டில இருக்கு அப்படின்னா கட்டில விட்டு எப்படியும் ஒரு ரெண்டு அடி தூரத்துலதான் ஜானு கடந்திருக்காங்க. அப்படியே மெதுவா ஜானும் எந்திரிக்கிறாங்க. சுத்தி சுத்தி வீட்டுல பாக்குறாங்க, எந்த ஒரு உருவமோ யாருமே கிடையாது. இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூட நல்லா ஆழ்ந்த துக்கத்துல இருக்காங்க. எப்படிரா நம்ம அப்பா அம்மா இருக்கும்போது நமக்கு என்ன நடந்துரும் அப்படின்னு மறுபடியும் அந்த கட்டில போய் படுக்கிறாங்கங்க. படுத்து ஒரு பத்து நிமிஷத்துல மீண்டும் இந்த ஜானுவோட கையை நல்லா அப்படியே புடிச்சு விடுற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. நல்லா மறுபடியும் கையை வேற புடிச்சு விடுதே அப்படின்னு பயத்துல கண்ணை திறந்து பார்த்தா அந்த இடத்துல கை மட்டும்தான் ஜானுவோட கையை அமுக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. எந்த ஒரு உருவமுமே தெரியவே இல்லையாம்.
என்னடா எந்த ஒரு உருவமுமே இல்லாம எப்படி இந்த மனுஷனோட கைகள் மாதிரி அந்த இது வரும், எப்படி அந்த கைகள் மட்டும் வரும்னு இந்த ஜானு நல்லாவே கண்ணை முழிச்சிட்டு அமைதியா படுத்துட்டே இருந்திருக்காங்க. அது என்னதான் பண்ணுதுன்னு பாக்கலான்னு. அப்போ நல்லாவே ஜானுவோட கைய புடிச்சு அமுக்கி அமுக்கி கொண்டுட்டு வந்துட்டு இருந்த அந்த ரெண்டு கைகள் மட்டும் சடனா ஜானுவோட கைய நல்லா இறுக்கி புடிச்சு ஜானுவை வெடுக்குன்னு கீழே இழுத்து போடுறதுக்காக ட்ரை பண்ணிருக்குங்க. ஆல்ரெடி ஜானு வந்து கண்ணை முழிச்சு பார்த்துட்டு தானே படுத்துட்டு இருக்காங்க. அப்படியே ஜானு உஷாராகி கட்டிலு கயிறுல இவங்களோட கையை நல்லா சேர்த்து பிடிச்சிட்டாங்க. ஒரு கையை தான் அமுக்கிட்டு இருக்கு, இன்னொரு கையை வந்து இறுக்கி பிடிச்சிட்டாங்க. அந்த காரணத்தினால ஜானு கீழே விழுகவே இல்லை. அந்த கைகள் மட்டும் மறுபடியும் இழுத்துருக்குங்க. மறுபடியும் ஜானு வந்து கீழே விழுகாமலே கத் சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க, கத்திருக்காங்க. அந்த காரணத்தினால அந்த கைகள் அப்படியே மெதுவா காத்துல கரைஞ்ச மாதிரி கரைஞ்சி மறைஞ்சே மறைஞ்சிருச்சாங்க. இதுக்கப்புறம் இந்த கட்டுல நம்ம வந்து படுக்கவே கூடாது, நம்ம தனியா படுத்தோம்னா நமக்கு ஆபத்து தான் அப்படின்னு நினைச்ச ஜானு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கீழே பாய் போட்டு படுத்திருக்காங்க. அதுல அவங்க அம்மாவோட போய் படுத்துட்டாங்க. படுத்ததுக்கு அப்புறமா கூட ஜானுக்கு தூக்கமே வரல. அப்படியே விடிய விடிய தூங்காம முழிச்சிட்டே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில வேலைக்கும் போக வேண்டிய காரணம் இவங்க ஏழு மணி வரைக்கும் கிளம்பாமலே இருந்திருக்காங்க. வேலைக்கு போற ஐடியாவிலே கிடையாது. ஆல்ரெடி முன்னாடி நாள் வந்து படுத்து தூங்காத டயர்டு பிளஸ் அன்னை இன்னைக்கும் ஜானுவோட ஃப்ரெண்டு வந்து வரல அப்படின்னா நமக்கு இன்னுமே பிரச்சனை ஆகிரும் அப்படின்ற ஒரு பயம். இந்த காரணத்தினாலதான் அன்னைக்கு அவங்க வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்களோட ஊர்ல உள்ள எஸ்டிடி பூத்துல போயிட்டு ஃபோன் பண்ணி ஓனர்கிட்டையும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் வேலைக்கு வரலங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஜானு வீட்டுக்கும் வராங்க. வந்துட்டு அன்னைக்கு நாள் காலையில சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் படுத்த ஜானு தாங்க சாயங்காலம் வரைக்கும் எந்திரிக்கவே இல்லையாங்க. இவளுக்கு என்னதான் ஆச்சு, சாயந்தரம் வரைக்கும் எந்திரிக்கவே இல்லையே. அன்னைக்கு அவங்க அம்மா வந்து வேலைக்கு போகாமல தான் இருந்திருக்காங்க. எந்திரிக்காமலே தூங்கிட்டே இருக்காளேன்னு ஜானுவை போய் எழுப்பியிருக்காங்க. ரொம்ப டயர்டா இருந்த ஜானு இருந்திருக்காங்க. ரொம்பவே கை காலெல்லாம் ரொம்ப வெள வெளுத்து போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அடுத்தது ஜானுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இதுதான் உனக்கு காரணமா, இன்னைக்கு வேலைக்கு போகாததுக்கு இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமா, முன்னாடி நாள் மாதிரி எனக்கு ஏதாவது அமானுஷம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இன்னும் ரெண்டு நாள் கூட நீ ரெஸ்ட் எடுத்துக்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அவங்க அம்மா விட்டுட்டாங்க. அப்படியே ஜானு அன்னைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நைட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா போயிருக்கு. அடுத்த நாளும் ஜானு வந்து லீவ் தான் போட்டிருக்காங்க. அன்னைக்கு இவங்க நல்லாவே பட்ட பகல்லையே ஒரு நாலு மணி இருக்குங்க, ஈவினிங் நேரத்துல நாலு மணி. அந்த நேரத்துல இவங்களோட வீட்டுக்கு கதவு பக்கத்துலயே மெயின் டோர், மெயின் வாசப்படி இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி பாய் போட்டு ஜானு படுத்திட்டு டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க அம்மா வந்து கிச்சன்ல இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வெளியே ஏதோ வேலையா போயிருக்காங்க. ஜானுவோட தம்பியும் ஸ்கூல் போயிட்டாங்க. அன்னைக்கு ஜானு நல்லாவே டிவி பார்த்துக்கிட்டே நல்ல மும்மரமா டிவி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படம் ஏதோ ஓடிட்டு இருந்திருக்கும் போல. நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சடனா இந்த ஜானு படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பாயிலேயே ஜானுவோட கால் ஓரத்துல யாரோ வந்து உட்கார்ற மாதிரி இருந்திருக்குங்க. அதுக்கு உருவமே கிடையாது. அந்த உருவம் இல்லாத ஒரு புகை மாதிரியும் கிடையாதுங்க. அது ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. அந்த உருவமும் சொல்ல முடியாது, புகைன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கு. முகமும் சரியா தெரியாத அளவுக்கு ரொம்பவே ஒரு வித்தியாசமா இருந்திருக்கு. ஜானு வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் அவங்க வந்து அதை கவனிக்கவே இல்லை. ஜானுவோட அம்மா கிச்சன்ல தானே இருந்தாங்க. அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வெளியே வரலான்னு வந்திருக்காங்கங்க. அந்த கிச்சனோட வாசப்படியில இருந்து பார்க்கும்போதுதான் இந்த ஜானுவோட பக்கத்துல அந்த உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கிறது தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுமே அவங்க அம்மா வந்து சத்தம் போட்டிருக்காங்க. ஜானு காலை எடு, ஜானு காலை எடு, டக்குன்னு காலை எடுன்னு சத்தம் போட்டிருக்காங்கங்க. சத்தம் போட்டதும் ஜானுவும் காலை எடுக்கலான்னு இப்படி திரும்பும் போது அந்த உருவத்தை நல்லாவே பார்த்துட்டாங்க. பார்த்த அதிர்ச்சியில ஜானுக்கு பேச்சு மூச்சே வரலையாங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் கண்ணெல்லாம் மேல போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா, மேல சொருவிச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு புரியல. இந்த ஜானுவோட அம்மா வந்து ஜானுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு அவங்கள பாக்குறதா, அதுக்கு பக்கத்துல இருக்கிற உருவத்தை பாக்குறதான்னு வேக வேகமா ஒரு விளக்கமாறு கையில எடுத்துக்கிட்டு வந்து ஜானுவோட காலுக்கு பக்கத்துலயே போட்டாங்க. போட்டதுமே அந்த உருவமானது சர்ருன்னு அவங்களோட மெயின் டோருக்கு வெளியே போன மாதிரி போயிடுச்சுங்க. அதுக்கு அடுத்து ஜானுக்கு ஃபிக்ஸ் மாதிரி கூட வந்துருச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னே புரியல. ஃபிக்ஸ் வந்துருச்சு, அடுத்து யாரை கூப்பிடுறது, வீட்டுல யாருமே இல்லையான்னு இவங்களும் படபட போட அவங்க அம்மா யார் யார்கிட்டயோ ஹெல்ப் கேட்டு ஜானுவை ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் அவங்கள அதுக்கப்புறமா தான் சரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஜானு சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதான் போல, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கு. அப்படியே அன்னைக்கு நாள் நைட்டு ஃபுல்லா அங்கேயே ஹாஸ்பிட்டல்லே இருந்தவங்க அடுத்த நாள் காலையில தான் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் ஜானுவை குளிக்க வச்சுட்டு அவங்க உடனடியா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஊர்ல உள்ள ஒரு அல்லா கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது பள்ளிவாசலுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் பாய்கிட்ட சொல்லி இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் ஒரு கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. கட்டுனதுக்கு அப்புறமா தான் ஜானுவுக்கு அந்த உருவங்கள் தெரியறதோ, அந்த காலை அமுக்கி விடுறதோ, இந்த எந்த ஒரு செயலுமே இல்லாம ரொம்பவே நார்மலா இருந்திருக்கு. எத்தனை நாளுன்னு பாத்தீங்கன்னா இந்த கயிறு கட்டி மூணு நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தான் இருந்திருக்கு. மூணு நாளுக்கு அப்புறம் இவங்க மறுபடியும் அங்க வேலைக்கு போகணும் இல்லையா, போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கும் திரும்பலான்னு திரும்பியிருக்காங்க. அன்னைக்கு இவங்க பஸ்ல தான் வந்திருக்காங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி இவங்களோட வீட்டுக்கு நடந்து போற அந்த கேப்ல எப்படியும் இவங்களோட வீட்டுல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கொஞ்சம் தூரம் தான், நடந்து போனா சீக்கிரமா போயிடலாம். அவ்வளவு தூரத்துல இருந்து இவங்களோட வீட்டுக்கு வர அந்த கேப்ல ரொம்பவே இருட்டா இருந்திருக்கு. அங்கங்கதான் வீடுகள் இருந்திருக்கு, நெருக்க நெருக்கமான வீடுகள் கிடையாது இந்த இவங்களோட கிராமத்துல. நல்லாவே வந்துகிட்டே இருந்திருக்காங்கங்க. இவங்க வர்ற பாதையில நல்லாவே இவங்க வந்துட்டே இருக்கும்போது நடு ரோட்லயே நடு பாதையிலேயே ஏதோ ஒரு சின்ன உருவம் அங்க படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அது சம்திங் இந்த ஓனான் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அங்க இருக்கிற மாதிரி பாத்திருக்காங்க இந்த ஜானு அப்படின்றாங்க. ஓனான் தானே, அது என்ன பண்ணிட போகுது, கடந்து போயிடலாம், கொஞ்சம் விலக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜானுவும் மெதுவா அந்த ஓனானை தாண்டி அந்த பக்கம் போலான்னு காலை எடுத்து வைக்கும் போதே இந்த ஜானுவோட காலை அப்படி இறுக்கி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருக்குங்க. அதுவும் மனுஷனோட கை நல்லா இறுக்கி பிடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிடிச்சி ஜானுவை காலை வாரி கீழே விட்டுருக்குங்க. அந்த ஜானுவும் போய் கீழேயும் விழுந்திருக்காங்க. விழுந்ததுக்கு அப்புறமா தான் ஜானு திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துல அந்த ஓனானும் கிடையாது, எந்த ஒரு உருவமும் கிடையாது. ஆனா நல்லாவே இவங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கு, காலை பிடிச்சி வாரி விட்டது ஒரு கைதான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இவங்க நேரா அவங்களோட வீட்டுக்கு எழுந்து மண்ணெல்லாம் தட்டி விட்டுட்டு ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுக்கு ஓடுனதுக்கு அப்புறமா தான் இவங்க அவங்களோட கையையும் பார்த்திருக்காங்க. அங்க பள்ளிவாசல்ல கட்டின அந்த கயிறு வந்து இவங்களோட கையில இல்ல. ஓகே, இந்த கயிறு இல்லாததுனாலதான் மறுபடியும் நம்ம கிட்ட சேட்டை காட்டுது போல அப்படின்னு நினைச்சிட்டு ஜானு என்ன பண்றாங்கன்னா, அடுத்த நாள் காலையில இவங்க ஏழு மணிக்கு தானே பஸ்ஸுக்கு போவாங்க, ஆனா அஞ்சரைக்கெல்லாம் இந்த பள்ளிவாசலுக்கு போயிட்டு அந்த பாய்கிட்ட மறுபடியும் தாயத்து ஒண்ணு கட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த தடவை கையில ஒண்ணு காலில ஒண்ணு ரெண்டுலயும் கட்டிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம மறுபடியும் அந்த கடைக்கு வேலைக்கு போகணுமா, இந்த வேலைக்கே நம்ம போக வேண்டாம், அம்மா அப்பாவோட இந்த விவசாய வேலைக்கு அந்த களை கொத்துறதுக்கு இந்த மாதிரி வேலைக்கு நம்ம போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அன்னையில இருந்து அந்த ஜவுளி கடைக்கு அவங்க வேலைக்கே போகலையாங்க. அவங்களோட அம்மாவோட சேர்ந்து விவசாய வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் வருஷத்துல இவங்களுக்கு மேரேஜும் ஆகியிருக்கு. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அவங்களோட ஊருக்கு போயிட்டாங்க. இப்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு மறுபடியும் அந்த அமானுஷங்கள் எதுவுமே நடக்கல. ஆனா கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த கயிறு வந்து நான் கட்டிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் வேற ஒரு கோவிலுக்கு போயிட்டு சாமியை நினைச்சு கயிறு கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த கயிறு அவுத்துட்டேன் சிஸ்டர், ஆனா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வாய்ஸ் நோட்டா அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸ். நான் உமா. டாடா பாய்.